மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவரின் நூற்று முப்பத்திரண்டாவது ஜெயந்தி வைபவத்தை முன்னிட்டு மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் மூன்று நாள் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை எஸ் எஸ் காலனி பிராமண கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீ மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு பால், பன்னீர், திரவியம், நெய், இளநீர், விபூதி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகன்யாசம், ஹோமம் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் செய்யப்பட்டன. பின்னர் பலதுறைகளில் சாதனைகள் செய்தவர்களுக்கு ஸ்ரீமகா பெரியவா விருது வழங்கப்பட்டது. தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் விருதினை வழங்கி வாழ்த்திப் பேசினார். தமிழ்நாடு பிராமண சமாஜம் மாநில தலைவர் ஹரிஹர முத்து ஐயர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் புடூர் ராமகிருஷ்ணன், பாகவதர் ஆய்க்குடி குமார், கர்நாடக இசைக்கலைஞர் ரங்கநாயகி சச்சிதானந்தம், வயலின் வித்துவான் நெல்லை ரவீந்திரன், இசை ஆசிரியை பிச்சம்மாள் ஆகிய ஆறு பேர் விருதுகள் பெற்றனர். பின்னர் ஸ்ரீ ஆய்க்குடி குமார் குழுவினரின் நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சிகள் நடந்தது. அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
பெற்று பிரசாதம் வழங்கப்படுகிறது. இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக எல்லாரையும் ஒரு உலுக்கு உலுக்கிட்டார். அது அவருடைய இதை விட அவருடைய பையன், என்னுடைய நறுமைக்குரிய நண்பர் ஆதவன் வந்து ஒரு வீடியோ போட்டு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.